நம்மை தேடி வருகிறது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள், இதன்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று முதல் மூன்று வசனத்தில் எழுதியிருக்கிறபடி பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக தேவன் நம்மை நடத்த இந்த நாளையில் அவரை நோக்கி நாம் பார்த்து ஜெபிக்கலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாது எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம்ப்பா. எங்க வாழ்நாளிலும் இந்த ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்து இதிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க இந்த இரவு நேரத்தில் உறங்குவதற்கு முன் உன்னதரோடு என்ற தலைப்பிலே உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு தந்திருக்கிற இந்த மேலான சிலாக்கியத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுங்க கர்த்தாவே, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விருப்பம், தாகம், எங்களுடைய கிரியைகள், எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய எண்ணங்கள், இயக்கங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தை சார்ந்து அமையட்டும். சத்தியத்துக்குள் வாழ்கிற வாழ்க்கை எங்களுக்கு அதிகமாக்கும். கற்றுத்தாரும் கற்றுக்கொள்ளுகிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய நல்ல வார்த்தைகள் நம் வாழ்க்கையை அலங்கரிப்பதாக. இந்த நாளிலும் நாம் தொடர்போதனையாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதிமூன்று வரைக்கும் நாம் பார்த்தோம். அதிலே கடைசி பதிமூணாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தையில் நிறைந்திருக்கிற சத்தியத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன். பலி என்கிற இந்த ஒரு நிலை ஜபத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அப்ப ஜபத்தை விட இன்னைக்கு மனிதன் எல்லாமே ஜெபமான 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 ஜெபம், ஜபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. ஜபமே ஜெயம் என்று எங்கேயும் எழுதப்படவில்லை. விசுவாசமே உலகத்தை ஜெயம் அப்படின்னா விசுவாசம் வரணும்னா வார்த்தை வேணும், சத்தியம் வேணும். சத்தியம் எங்க இருக்குது? அங்க விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி தான் சத்திய வார்த்தையா இருக்குது. அந்த வார்த்தை எங்க இருக்குதோ அங்க விட கர்த்தருடைய ஆவி எங்க இருக்குதோ அங்க விடுதலை உண்டு. அப்ப விடுதலை அந்த உலகத்துல போராட்டம் இருக்குதுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் மாட்டிக்கிறாங்க. சுமல அழுகு வந்து உட்கார்ந்து இருக்குதுங்க. பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குதுங்க. தேவைங்க அதிகமா இருக்குதுங்க. நான் எத்தனை வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் வாழ்க்கை மாறலைங்க. எனக்கு ஏன் இப்படி நடக்குது தெரியலையே ஆண்டவரே, ஆண்டவரே. இந்த அழுது எது எது பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மாற வேண்டிய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய, உள்ளான மனுஷனில் வல்லமையை பலப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். அதிலே நாம் அறிந்து கொள்ளுகிற அந்த உணர்வு ரொம்ப முக்கியம். அதுக்குதான் ஆண்டவர் சொல்றார், பலி அல்ல, நீ ஜபம் ஜபம் அந்த பலி ஜபத்தை குறித்து சொல்லுகிற காரியங்கள் அல்ல, இரக்கத்தை விரும்பு. இரக்கன்றது நம்முடைய செயல்பாடுகளிலே வருகிற ஒரு செயல். எல்லாருக்கும் இரக்கம் பாராட்ட மாட்டாங்க. எனக்கு எதனா செஞ்சா நான் உனக்கு செய்யறேன். அப்ப எல்லாருக்குமே இரக்கத்தை விரும்புகிற தேவன் போய் கத்துக்கன்றாரு. பாவி பாவின்னு இன்னொருத்தர் ஒதுக்குறீங்களா, அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கத்தான் நான் வந்தனே, பிணியாளிக்கு வைத்தியனே அன்றி.
வியாதி இல்லாதவனுக்கு எதுக்கு வைத்தியம்? பாவிகளை தான்ப்பா மனம் திரும்பி அழைக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ போய் கத்துக்கப்பா அப்படின்றார். இந்த இரக்கத்தை குறித்த காரியங்களை நீ போய் கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சீஷன் என்றால் கற்றுக்கொள்ளுகிறவன். எது வரைக்கும் இங்க கத்துக்கணும்? அஞ்சு வருஷம் படிச்சேன் பிரதர், பத்து வருஷம் படிச்சேன் பிரதர், போதாதுங்க. வாழ்நாள் முழுவதும் நான் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் யாரும் இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. உலக அளவுன்னா உலகத்தை இன்னும் நான் எந்த மூலைக்கும் நம்ம போய் பார்க்கல. நிறைய பேர் ஒரு சிலர் படத்திலேயாவது பார்க்கறாங்க, ஒரு சிலர் போகவே இல்லை, ஒரு சிலர் இருக்கிற இடத்துல தம் வாழ்க்கை முடிக்கிற அனுபவங்கள்லாம் இருக்குது. ஆனா அதுபோல நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் இருக்கிறது. இந்த கற்றுக்கொள்ளுதல் என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா, நாம் நேற்று தினத்துல பார்த்தோம். சிலர் வாசிக்கணும், சிலர் கேட்கணும். வாசிக்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதை பார்த்தோம் நம்ம. ரொம்ப முக்கியமான வசனம் அது. உபாகமம் முப்பத்தி ஒண்ணுல சபையாரெல்லாம் கூடி வர செய்து மோசே வாசிக்க வேண்டும் என்ற நியாயப்பிரமாணத்தை வாசிக்கும் பொழுது அவர்கள் கற்றுக்கொள்ளுகிற அனுபவத்திலே பார்த்தோம். அதுக்கு நாம் பார்த்தோம், வேதத்தை கேள, வேதத்துல அவரை குறித்த காரியங்களை கேள்விப்படணும், அறிந்து கொள்ளணும். வேதத்தை கேளாதவருடைய ஜெபம் அருவருப்பு அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். அதுல ரெண்டு விதமான காரியம் இருக்குது. ஒண்ணு, தேவனிடம் பேசுவது, கேட்பது என்பது வாயில பேசுறது ஒண்ணு, இன்னொன்னு காது வழியா கேட்கறது. எல்லாமே கேட் கேட்பது கேட்பது கேட்டு அப்படின்னு தான். ஆண்டு சொன்னார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தரப்படும். ஆஸ்க், கேளுங்கள். தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். இதுல பாத்தீங்கன்னா மெயின் வந்து இந்த மூணு கான்செப்டை சொன்னதுக்கான காரணம் A S K ask, seek, S E A K seek, K N O knock, O C K நம்ம போறோம் இல்லையா? இப்போ இந்த பக்கமும் மேல பாத்தீங்கன்னா ஆஸ்க்கு, இப்படி கீழே படிச்சீங்கனாலும் ஆஸ்க்கு சீக்கு நாக்குன்னு ஏஎஸ்கே ஆஸ்க். ரொம்ப கேட்கறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான விஷயம் அது. வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம கத்துக்க வேண்டியதை கத்துக்கணுங்க. கற்றுக்கொள்ளாமல் நம்ம ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடியாது. எனக்கு பார்த்தாலே தெரியும். இல்ல இல்ல, அதுக்கு சில படிப்பு படிப்பு ரொம்ப முக்கியம். பை படிப்புனா பயிற்சி. கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியங்க. ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்றாரு, கற்றுக்கொள்வதற்கு விருப்பம் அவசியம்.
யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல பிதா குமாரனுக்கு கற்பித்து கொடுக்கிறார். அவர் சொன்னதை அவன் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் இந்த உலக வாழ்க்கையிலே பிதாவிடத்திலிருந்து நாம் கற்று அறிந்து நாம் கற்றுக்கொள்கிற அத்தனை பேரும் என் எனக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை நாம் உம் பிதா கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா, இருங்க அந்த வசனம் பூமியிலே ஓகே, நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் எல்லாரும் போதிக்கப்பட்டு. யோவான் ஆறு நாற்பத்தி அஞ்சு நான் வாசிக்கிறேன். யோவான் ஆறு நாற்பத்தி ஐந்து. எல்லோரும் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகள் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். பிதா கிட்ட யார் ஒருவன் கேட்டு கத்துக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா கிறிஸ்துவுக்குள்ள வார்த்தைக்குள்ள நிலைத்திருப்பாங்க அப்படின்றார். இன்னைக்கு நாம் கேட்டு கற்றுக்கொள்ளுகிற அனுபவம் மிக மிக அவசியம். கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அதனால சொல்றேன், எனக்கு இன்னைக்கு கிடைத்த உன்னாகில உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்ற நீ அறிந்திருந்தா நம்ம கற்றுக்கொத்துட்டு கற்றுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த கற்றுக்கொள்ளுதல் என்கிற நிலையை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா ஓசியாவின் புஸ்தகத்தில் ஆண்டவர் வழிநடத்தி வருகிற ஒரு நபரை குறித்து சில வசனங்களை நாம் பார்க்கலாம். ஓசியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தில் ஓசியாவில நிறைய முக்கியமா அதிகமா பேர் வர்ற ஒரு ஆளு எப்ராஹிம். இந்த எப்ராஹிம் யோசேப்புக்கு பிறந்த பிள்ளைகளில் ஒருவன் எப்ராஹிம். இந்த எப்ராஹிம் கோத்திரத்திலிருந்து தான் கானான் தேசத்துல ஓசியா என்பவன் போய் சேர்ந்ததாக எப்ராஹிம் தேசத்தான் ஓசேயா. யார் அப்படின்னா மோசே அவனுக்கு காலே யோசுவா என்று பெயரிட்டான். அந்த எப்ராஹிமை குறித்து சொல்லும் பொழுது பதினோராம் அதிகாரத்துல நிறைய வசனங்கள் இருக்குது. பதினொன்னு மட்டும் நம்ம எப்படி தேவன் கற்றுக் கொடுக்கிறார், எப்படி பழக்கு வைக்கிறார்ன்றத இங்க பாருங்க.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தான், நான் அவனை நேசித்தேன். எகிப்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். முகத்துக்கு விலகி பாகால்களை பலியிட்டு விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினான். நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். நம் தேவன் நம்மை பழக்குவித்து, நம்மை கற்றுக் கொடுத்து, நம்மை தேற்றி, நம்மை பெரிய, அதாவது குழந்தையா இருக்கிறோம் குழந்தையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, வளரணும்ன்றாரு. நீ குழந்தையா இருந்தேன்னா எபேசியர்ல சொல்ற மாதிரி கலாத்தியர் மூணாம் அதிகாரமா, சுதந்திரவாளியானவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் வரைக்கும் அவனுக்கும் அடிமைக்கும் வித்தியாசம் இல்லை. அவன் முதிர் வயதான போது, அவன் வளர்ந்த பொழுது அவன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரங்களை பெறுகிறான். நம்ம இன்னும் குழந்தையாவே இருக்கிறோம். அந்த குழந்தையா இருந்த ஆண்டவர் என்ன பண்ணாரு? எப்பிராயீமை கையை பிடிச்சு பழக்கினேன் அறிவிக்கிறார். ஆனாலும் தங்களை குணமாக்கினவர் என்று அறியாமற் போனா, வியாதிப்பட்டு பிரச்சனை இல்லை கஷ்டத்துல கிடந்த உன்னை கைப்பிடிச்சு தூக்கி உன்னை சீர்படுத்தி உன்னை கழுவி உனக்கு ஆஹ் எல்லாம் போட வேண்டிய வஸ்திரம் எல்லாம் மாட்டி உன்னை அழகுபடுத்தி உன்னை சிங்காரித்து உனக்கு எல்லா பொறுப்பையும் மகிமையும் தந்தா, ஆனா உன்னை குணமாக்குனவரை யார் என்று அறியாம போயிட்டியே அப்படின்னா கற்றுக்கணுங்க. அதுதான் இல்லைன்னா அறியாம வாழ் அறியாமல் இருக்கிற வாழ்க்கை தான். அவர் சொல்ற, என்னை விட்டு மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உன்னதமான வரவழைப்பு ஒருவன் எழும்புகிறது இல்லை. நான் கூப்பிட்டாலும் சில சில இப்படி இருக்கிறீங்களேன்னு எப்பிராயீமை பார்த்து அங்க பேசுறத பார்க்க. அடுத்த வசனம், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிற போது போல இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். என்ன என்ன மாதிரியான காரியங்களை செஞ்சிருக்கா பாருங்க. கைப்பிடித்து பழக்கி நடக்க நடத்தின அப்படின்றார் ஒண்ணுல. அடுத்தது பாத்தீங்கன்னா, அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். கயிறு கட்டி இந்த மாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நுகத்தடி எல்லாம் போட்டு இழுத்துட்டு போவோம் கயிறுல கட்டி. அது மாதிரி நான் உன்னை கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிற உனக்கு நான் கை கொடுத்து தோள் கொடுத்து உன் பட்சமா சார்ந்து உனக்கு நான் ஆகாரம் கொடுத்தேன். நீ மனம் திரும்ப மாட்டோம் என்றோ என்கிறதினால் அவர்கள் எகிப்து தேசத்தை திரும்பி போவதில்லை. ஆகையால் அவர்கள் ஆலோசனை நிமித்தம் பட்டயம் அவர்கள் நிர்மூலமாக்கி அவர்களை பட்சிக்கும். என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவன் எழும்புகிறதில்லை. எப்பிராயீமே, இவருடைய உள்ளத்தின் ஆதங்கம் பாருங்க. ஆண்டவரை நேசிக்கிறான், நேசிப்பு சொல்றாரு. எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி ஆத்மாவை போல ஆக்குவேன்? ஆத்மாவை போல ஆக்குவேன். உன்னை எப்படி செபோயீமை போல வைப்பேன்? என் இதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. என் உக்கிர கோபத்தின்படி செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, நான் தேவனாய் இருக்கிறேன். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர். ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன்.
அவர் கர்த்தரை பின்பற்ற சிங்கத்தை கெர்ச்சிப்பார். எல்லாம் வருவாங்க, ஆனாலும் தேவனோடு அரசாண்டு பரிசுத்தனோடு உண்மையா இருக்கிறார். எப்பிராயீமே என்ன தேவனுடைய அந்த அன்பை இங்க வெளிப்படுத்தி இருக்கிறத பார்க்கணும் நம்ம. ஆகவே நாம் கற்றுக்கொள்ளணுங்க கேட்டு. அதனாலதான் ஆண்டவருக்கு தெரியும் நம்ம பிரச்சனைலாம் என்ன, எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலும் நாம் கேட்கணும்னு விரும்புறாரு. சில சொல்லுவாங்க பாருங்க, அப்பா அம்மாங்கெல்லாம், எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன், எங்க அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். நேரா பேச மாட்டாங்க. யாராவது யார் மூலியமா, அம்மா மூலியமோ யார் மூலியமா அனுப்பும்போது சொல்ல, அவன் என்கிட்ட வந்து கேட்கட்டும், நான் செய்யறேன். அவங்க பேசட்டும் முதல்ல, யார் செய் யாருக்கு தேவையோ அவங்க கேட்கட்டும். அது மாதிரிதான் நம் தேவனிடத்திலே கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் ஏராளம் ஏராளம். எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி நின்று இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த அதாவது தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறது இல்ல வாழ்க்கை. அறிந்ததை அறிவித்து அனுபவமாக மாற்றுகிற ஒரு அனுபவம் நமக்கு ரொம்ப அவசியங்க. தேவனை அறிகிற அறிவு தான். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் அவரை குறித்த அறிவிலே நாம் வளருகிறோம். நம் தேவன், என் தேவன் சாதாரணமானவர் இல்லைங்க. அவர் ஒவ்வொருத்தருக்கும் ப பயிற்சி கொடுக்காம எதிலுமே ஃபீல்டுல இறங்க வைக்கிற தேவன் இல்லை. முதல்ல ஆடு மேய்க்க கற்றுக் கொடுத்தார் தாவீதுக்கு. ஒரு சிங்கம் வந்துருச்சு, அந்த ஆடி மீசையை பிடிச்சி கீசி போட்டான்னு சொல்றான். என்ன மாதிரி எங்க பவர் இருக்குதுன்னு அவருக்கு தெரியுங்க. ஒரு முறை கரடி வந்துச்சு, கரடினால காலி பண்ற மனுஷனை, அவ்வளவு பெரிய வெயிட்டு, அதையே நான் சாகடிச்சிட்டேன். இதெல்லாம் எந்த தைரியம் எப்போ தெரியுமா? இந்த கோலியாத்தை பார்த்த உடனே அவனுக்கு சாதாரணமாயிடுச்சு. எவ்வளவு பெரிய சிங்கம்லாம் காலி பண்ண, இவன் சாதாரண ஆளு, இவன் கத்துறான் கர்ஜிக்கிறான், ஆஹ் பறவைகளுக்கு இரையா போட்டுருவான்டா உன்னை அப்படின்றான். ஒண்ணுமே ஆயுதம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அந்த தேவன் பழக்க வைக்கிறார். ஆடுகளை மேய்த்தவனை அரசாளும்படிக்கான அதிகாரங்களை கொடுக்கிற தேவன். அவன் சொல்றான், அவனுடைய செயல்லாம் நான் பா இப்ப நம்ம சாமுவேல் புஸ்தகத்தை காலையில தியானிக்கிறோம். ஒன் ஒன்னு சாமுவேல்ல இருபது கிட்ட வந்திருக்கோம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் அவருடைய அந்த சவுல் எத்தனையோ முறை அவரை கொல்வதற்கு முயற்சி எடுத்தும் ஒரு முறை அவனே இவர் கைகளில் மாட்டிக்கொள்ள எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தும் சுற்றி இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க காலி பண்ணிடலான்னு, சரியான நேரம், கர்த்தர் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு எல்லாம் சொல்றாங்க. கேட்கலையா அவன்? தேவன் உத இதயத்தை பார்க்கிறாருங்க. மனுஷன் முகத்தைத்தான் பார்க்க, கர்த்தரோ இதயத்தை பார்க்கிறார். சாமுவேலுக்கு அந்த வசனம் சொல்லப்பட்டது.
இவன் நல்லா தெளிவா இருக்கிறான், இவன் தானே இருக்குமோ ராஜாவா? இல்ல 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 இன்னொருத்தன், இல்ல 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 இன்னொருத்தன், இன்னும் எல்லாம் வந்துட்டான்யா. இன்னும் இன்னும் வேற யாராவது இருக்கிறாங்களா? ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், அவனை கூட்டின்னு வாங்க. ஆஹ் இவன் தான் கரெக்ட். அப்ப தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களும் பயிற்றுவிக்கிறார். மோசே கூட நாற்பது வருஷம் வனாந்தரம், நாற்பது வருஷம் அரண்மனை வாழ்க்கை அனுபவம். அப்படி இருந்தாதான் எப்படி போய் டீல் பண்ண தெரியுங்க. அந்த பயிற்றுவிக்கிறாரு. அதுக்கப்புறம் நாற்பது வருஷம் இப்போ ஃபீல்டுல இறங்குறாரு. என்னை விட்டுடுப்பா, நான் ஆடு மேய்ச்சி பே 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 பேன்னு இருக்கணும்னு தான் உன்னை கூப்பிட்டுக்கிறேன், வாப்பா நீ தான் கரெக்டான ஆளுன்னு கூட்டின்னு போறாரு. எங்க ஆண்டவருக்கு தெரியுங்க நான் யாருன்னு. அவர் என்னை எங்க பயன்படுத்தணும்னு விரும்புறாரோ நிச்சயமா பயன்படுத்துவார். உங்களையும் அப்படித்தான், எல்லாரும் அப்படித்தான். அதனால தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளணும். மனுஷன் இன்னைக்கு தப்பு தப்பா, இன்னைக்கு ஒரு என்னுடைய நண்பரை போய் சந்திக்க போனேன், பேசினேன், நிறைய விஷயங்கள் அவருக்கு கேள்வி கேட்டாரு. சத்தியம் தெரியலங்க, பதினாலு வருஷம் கிறிஸ்தவன், எல்லாமே தேவனை குறித்த அறிவு தவறா கத்துக்கின்னு பெருக்கி போட்டார். நான் பாஸ்டருக்கு ஜட்டியெல்லாம் துவச்சி போட்டேங்க. எங்கேயும் இல்லைங்களா அப்படி செய்ய சொல்லி, நீங்க ஏன் செஞ்சீங்க? அறியாம வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக் கொடுக்க அநேகர் தவறிவிட்டார்கள். தேவையில்லாதெல்லாம் கற்றுக் கொடுத்து வஞ்சிக்கின்ற இந்த உலக வாழ்க்கையில பிசாசின் தந்திரங்களுக்கு நாம் மாட்டிக்கொண்டு பக்தி என்ற போர்வையிலே அநேகர் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஜாக்கிரதை, சத்தியத்தை அறியுங்கள், வார்த்தை கவனித்து பாருங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து என்ன பண்ணுங்க? அந்த வசனம் வாசிக்கிட்டுங்களா? தெசலோனிக்கேயர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனமா இருபத்தி ஓராவது வசனம். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். எது நல்லதோ அதை நாம் என்ன பண்ணணும்? கற்றுக்கொள்ளணும். நலமானதை கற்றுக்கொள்ளணும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் நமக்கு ஒரு முக்கிய காரியங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவ்வளவு நேரம் நாம சில காரியங்களை தியானித்து ஒரு அரை மணி நேரம் தான், நேரம் போறது தெரியல. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையில இணைந்து வாழ பழகுங்க. தேவனை சார்ந்து வாழுங்க. அது நம்முடைய வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை கொடுக்கும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் யார் சொன்னாலும் கேட்கறதுன்றது ஒண்ணு இருந்தாலும், தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டபடி எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ள வேண்டும். நலமானதை பிடித்துக் கொள்ளணும். எப்பிராயீமே, நான் உன்னை கைப்பிடித்து பழக்கினேன் இல்லையா? தேவன் நம்மையும் சில விஷயங்கள்ல பழக்கி வைக்கிறார். எடுத்த உடனே எல்லாருமே எல்லா விஷயத்திலும் தேறுறது இல்லை. அது ஒரு தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும். அதனாலதான் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால சொல்ற, நீ பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் பொருள் என்ன, போய் கத்துக்க முதல்ல அப்படின்றார். கற்றுக்கொள்ளுங்கள். வேதம் நம்மை சில விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நிறைய விஷயத்த நிறைய பேர் கத்துக்காதனால, எனக்கு தெரியாது பிரதர், எனக்கு தெரியாது பிரதர்ன்னு அதுல ஏமாறுகிற நிலை தான் அதிகம். நம்ம எவ்வளவு கத்துக்க முடியுமோ அவ்வளவு கத்துங்க. ஒரு நேரம் ஒதுக்குங்க, வேதத்தை வாசிங்க. தேவனை குறித்த அறிவு யாரா இருக்கட்டும், ஆளை பார்க்காதீங்க, ஆண்டவனை பாருங்க, வசனத்தை நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில அது உங்க வாழ்க்கையை மறுரூபமாக மாற்றும். உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றிவிடும். இன்னைக்கு ஜோசியம் பாக்குற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க, இன்னைக்கு மாறிடுமோ நாளைக்கு ஜபத்திட்டம் பேசிட்டார், காலையில எழுந்து எல்லாருக்காக ப்ரேயர் பண்ணிட்டேன் பிரதர். ப்ரேயர் பண்ணிட்டு பலியை அல்ல, ஜபத்தை அல்ல, பலியை ஜபத்திற்கு ஈடானது. நான் இப்ப ஜபத்தை சொல்லலப்பா, இரக்கத்தையே விரும்புகிறேன். இரக்கம் எப்படி வரும்? தேவனுடைய அன்பு. ரோமர் ஐந்து ஐந்தின் படி சொல்லணும். தேவ அன்பு என் உள்ளத்திலே பரிசுத்த ஆவியினாலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அன்பே இல்லைங்க, வம்பு தாங்க வருது. யாரை பார்த்தாலும் கோபம் வருது பிரதர். என் வாழ்க்கையில கத்துக்க முடியல சில காரியங்களை. இப்படிதான் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒரு வசனத்தை எடுத்துங்க, கோபம் வருதுன்னா சொல்லுங்க, நான் மூடான் கிடையாது, நான் முட்டாள் கிடையாது, நான் மூடனுடைய நெஞ்சில் மதியினம் ஓட்டி கோபம் கொண்டி கோபம் குடிகொண்டிருக்கும் என்று வேதம் சொல்லுது. அப்ப நான் மூட முட்டாள் கிடையாது, நான் தேவனுடைய பிள்ளை. என் வாழ்க்கையில அது என்னை ஆளாது, நான் தான் அதை ஆள போறேன் அப்படின்னு சொல்லி உங்க சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற வேதவசனத்தை எடுத்து கையாளுங்க. ஒரு பயம் வருது, என்ன பண்ணலாம்? ஒன்னு தீமோத்தேயு ஒன்னு அந்த ரெண்டு ஒன்னு ஏழு எடுங்க. தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், பயம் வரும்போதெல்லாம் சொல்லுங்க, தேவன் எனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறார் தந்திருக்கிறார். அப்ப தெளிந்த புத்தி உங்களுக்கு வந்துடும், சவுண்ட் மைண்ட். உங்கள் வாழ்க்கையில தெளிவா முடிவெடுப்பீங்க. இல்லைங்க, என் வாழ்க்கையில சில தேவைகள் இருக்குது, ஆனா எனக்கு இல்லை, என் என் தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது, என் தேவனால் உண்டான தகுதி எனக்குள்ள இருக்கு. ஏன்னா ஒண்ணு எபேசியர் நாலு ஆறு, என் தேவன் எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறது அந்த தைரியம். அதனால தைரியமா நாம என்ன பண்ணோம், சில விஷயங்களை கத்துக்காம கற்றுக் கொடுக்காம கற்றுக்கொள்ள முடியாது. அதனால தேவன் அதான் சொல்றாரு, நீ போய் கத்துக்கப்பான்னாரு. நேற்று தினத்துல நான் பார்த்தோம், வாசிக்க வேண்டும், வாசிப்பதை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஆங்கிள் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் சொல்றதே இருக்குது இல்லை, நம்மளும் தேவனிடத்துல கேட்க பழகணும், பேசணும். அவர் அவர் கல்லும் மண்ணும் மர மரம் அல்ல, பேசும் தெய்வம்.
அதனால அவரோடு கூட பேசி கேட்டு, ஆஸ்க்கு சொன்னேன் இல்லையா, கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள். மூணுத்துக்கும் மெயினானது கேளுங்கள்ன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தேவனிடத்துல பேசிக்கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கிற வார்த்தைகளை பேசுங்கள். தேவ தூதர்கள் இயங்குவார்கள். நீங்க பேசும்போது தேவ தூதர்கள் எல்லாம் இயங்க ஆரம்பிப்பாங்க. நூத்தி மூணாம் சங்கீதம் இருபதாவது வசனத்துல ஆஹ் பலத்த சவுல் அவருடைய தூதர்கள் எல்லாம் வசனத்தை கேட்ட உடனே இயங்க ஆரம்பிப்பாங்க. தூதர்களை இயக்குங்க. தேவையில்லாத பிசாசை போய் அவன் அவனை இயக்காதீங்க. அது நமக்கு தேவையில்லாது. தேவையில்லாத ஒரு கோபம் வந்து ஒரு ம-, மதியீனமான ஒரு முட்டாளான தீமையான காரியங்களை நீங்க யோசித்தீங்கன்னா உடனே பிசாசு ஐடியா கொடுத்து உன்னை காலி பண்ணிடுவான். அதனால திருடன் திருடும் கொல்ல அழிக்க வருகிறான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பரிபூர்ண படம் வந்தேன் என்று சொன்ன பரிபூர்ண தேவனை நாம் சார்ந்து வாழ்வோம். வாழ்வில உன்னதமான மாற்றங்களை காண்போம். ஜெபிக்கலாம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்களுக்குள்ளே உம்முடைய ஆவியையும் உம்முடைய வார்த்தைகளையும் கொடுத்து வாழ்ந்திரு, நன்றாயிரு, பிழைத்திரு என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எப்பிராயீமை பழக்கின நாள்கள், மோசேயை பழக்கின தேவன், ஒவ்வொரு தாவீதை பழக்கினது, இப்படி எல்லாம் பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் எல்லாம் புதிய உடன்படிக்கையிலும் பவுலையும் நீங்கள் ஆண்டவரை பயிற்சி கொடுத்து ஆண்டவரை தைரியமாய் வைராக்கியமாய் எழுந்து பிரகாசிக்கிற ஆண்டவரே, ஆஹ் யோவான் ஸ்நானகனை போல எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருக்கிற அனுபவம் எங்களுக்குள்ளே பெருகட்டும். தொடர்ந்து உமக்காய் வாழ்கிற வாழ்க்கை அதிகப்படுத்தும். நேரங்களை ஆண்டவரை கற்றுக்கொள்ள, கேட்டு கற்றுக்கொள்ள, ஆண்டவரை பேசி நாங்கள் தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரை பிதாவினிடத்துல கேட்கிற எவனும் என்னிடத்தில் வருகிறான் என்று சொன்னீரே. வார்த்தைக்குள்ளே நிலை நிற்கிற அனுபவங்கள் எங்களுக்குள்ளே பெருகட்டும். தொடர்ந்து ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். அநேகருக்கு சொல்லுங்கள். இந்த நேரம் நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் லைவ்ல வரதில்லை. ஒன்னு ரெண்டு தான் நான் லைவ்ல பாக்குறேன். அதன் பிறகு ஒரு கொஞ்சம் பேர் பாக்குறாங்க. அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க, இந்த லிங்க் அனுப்புங்க. தொடர்ந்து வார்த்தை தொடர் போதனையாக இருக்கிறதுனால வேதத்தை வாசிக்கிற ஒரு அனுபவம், அஹ், கேட்டு பழகுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம். Bless you all. Thank you. Bye.